நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 6th playlist. அதில் 30th video வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படிலாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டின் வந்து போன வீடியோவோட தொடர்ச்சி தான். போன வீடியோவில் வந்து அப்பாவும் பொண்ணும் வந்து Post office பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதே கான்வர்சேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பித்தாஜி போஸ்ட் கார்டு கியோं கரிதேகை? அப்பா போஸ்ட் கார்டு எதுக்காக வாங்குறீங்க? கியோ அப்படின்னா ஏன், கரீத்னா அப்படின்னா வாங்குறது. போஸ்ட் கார்டு கியோं கரிதேகை, போஸ்ட் கார்டு எதுக்காக வாங்குறீங்க? இப்போ அப்பா வந்து போஸ்ட் கார்டு வாங்குறாரு அப்படின்னா அப்பா போஸ்ட் கார்டு எதுக்கு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஸ்டின் கேட்போம் இல்லையா? இப்போ இதே ஒரு கடை வீதிக்கு போகிறோம், அங்கே வந்து திடீர்னு ஒரு ரிமோட் கடையில் போய் ரிமோட் வாங்குறாங்க அப்படின்னா நம்ம ரிமோட் ரிப்பேர் ஆகிருக்கோம் இல்லையா, நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ அப்பா எதுக்கு ரிமோட் வாங்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ வந்து பித்தாஜி ரிமோட் கியோं கரிதேகை. இப்போ இதே மாதிரி ஒரு ஷர்ட் வாங்குறாங்க, அப்போ வந்து எந்த ஒரு ஃபெஸ்டிவலில் பர்த்டேவோ எதுவும் கிடையாது. ஸோ அப்போ வாங்கும்போது அப்பா எதுக்கு ஷர்ட் வாங்குறீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கேட்கும்போது பித்தாஜி குர்தா கியோं கரிதேகை, ஷர்ட்டு எதுக்காக வாங்குறீங்க? இந்த மாதிரி நம்ம என்ன கேட்கணுமோ அதை இந்த இடத்துல ஆட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆன்சரும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். இங்கே போஸ்ட் கார்டு அப்படிங்கிறதுனால இங்கே வந்து மாமாக்கோ பத்திர லிக்னே கேலியே, மாமாவுக்கு கடிதம் எழுதுவதற்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதே அத்தைக்கு கடிதம் எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லணும்னா புவாஜிக்கோ பத்திர லிக்னே கேலியே, அத்தைக்கு கடிதம் எழுதுவதற்காக. அத்தைக்கு லெட்டர் போடணும், அதனால நான் போஸ்ட் கார்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இந்த ரிலேஷன் யார் வேணாலும் நம்ம போட்டு இதே மாதிரி ஆன்சர் கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஹம் பத்திர கைசே பேச்தே ஹை. ஹம் பத்திர அப்படின்னா கடிதம், கைசே அப்படின்னா எப்படி, பேச்தே ஹை அனுப்புகிறோம். ஹம் பத்ர கைசே பேச்தே ஹை, நாம் கடிதம் எவ்வாறு அனுப்புகிறோம். பத்ர பர் பதா லிக்குகர், பத்ர பர் அப்படின்னா அந்த கடிதத்தில், பதா லிக்குகர், பதா அப்படின்னா அட்ரஸ், முகவரி, தமிழில் முகவரி சொல்கிறோம் இல்லையா. லிக்குகர் எழுதி, டாக் கர் மே, டாக் கர் அப்படின்னா Post office முன்னாடியே பார்த்தோம். டாக் கர் மே ரக்கே, டாக் கர் மே ரக்கே அப்படின்னா Post office இல் வைத்துள்ள, அதாவது அஞ்சலகம் சொல்கிறோம் இல்லையா, தபால் ஆஃபீஸ் சொல்கிறோம், அஞ்சலகம் எப்படின்னா நம்ம சொல்லுவோம். அங்கே வைக்கப்பட்டுள்ள லால் டிப்போமே சிகப்பு பெட்டியில் டாலே போட்டோன்னா தோ வகு மாமாக்கோ மிலே, அந்த நம்ம வந்து அந்த லெட்டரில் அட்ரஸ் எழுதி போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருக்கிற அந்த சிகப்பு பெட்டியில் போட்டோன்னா அது மாமாவுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. லால் அப்படின்னா சிகப்பு, டிப்பானா பாக்ஸ், லால் டிப்போமே அப்படின்னா சிகப்பு பெட்டி அப்படின்னா நம்ம போஸ்ட் பாக்ஸு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? போஸ்ட் பாக்ஸு ரெட் கலரில் இருக்கும், அதனால் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த போட்டுட்டோம்னா மாமாவுக்கு கிடச்சிரும் அப்படின்னு இங்கே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். डाक घर वाले कैसे सभी के लिए पत्र भेजते हैं? डाक घर वाले அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கவங்க, கைசே எப்படி, சபி கே அனைவருக்கும், பத்திர பேஸ்தேகை சபி கேலியே எல்லோருக்கும், பத்திரனா கடிதம், பேஸ்தேகை அனுப்புகிறார்கள். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்காரங்க எப்படி லெட்டரை வந்து எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க, நம்ம கொண்டு அந்த பாக்ஸில் போட்டுறோம், அப்போ அதுக்கப்புறம் அது எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பத்திர பதா லகாக்கர் அலக் அலக் தைலியுமே பாந்த் கர் ரக்கி. பாந்த் கர், அது பாந்த் கர் அப்படின்னா கட்டி, தைலினா பை. அதாவது அந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து தனித்தனியாக அட்ரஸ் தகுந்த மாதிரி அலகு அலகு தைலியுமே தனித்தனி பையில, பாந்துக்கர் அதை கட்டி தனித்தனி பையில கட்டி, பாந்துக்கர் அப்படின்னா கட்டி, ரேல் ரேல்னா ட்ரெயின், பஸ்ஸு और வேன் மே சபி ஜகோம் பர் பேஸ்தேகை. அதாவது எந்த மாதிரி இதிலெல்லாம் வேனு பஸ்ஸு ட்ரெயின் இது மூலமாக எல்லா இடங்களுக்கும் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இதோட இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சது. அடுத்தது இந்தியா பற்றி பேசுகிற மாதிரி கான்வர்சேஷன் வருது. அதில் ஒரு கொஸ்டின் மட்டும் இங்கே இருக்குது, அதை மட்டும் பார்த்துருவோம். பாரத் கைசா தேஷ்கை. பாரத் அப்படின்னா இந்தியா, கைசா தேஷ்கை எப்படிப்பட்ட நாடு. பாரத் பகுத் படா தேஷ்கை, இந்தியா மிகவும் பெரிய நாடு. படா அப்படின்னா பெரிய, பகுத் படானா மிகப்பெரிய நாடு. இப்போ பாரத் விஷால் தேஷ்கை, விஷால்னா பரந்த, இந்தியா பரந்த நாடு. அந்த மாதிரி நம்ம ஆன்சர் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகே, நம்ம எல்லா கொஸ்டினுக்கும் மீனிங் தெரிஞ்சுட்டு நம்ம வேறு வேறு ஆன்சர் க்ரியேட் பண்ணி பேசணுன்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.